அதனுடைய ஆயுள் நீளம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியாக மாறிவிடும். உண்மைதானா? சரிங்களா? சரி. அப்போ நம்ம எல்லாரும் மனித உருவத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் நம்ம எல்லாரும். புரியுதுங்களா? சரி. இப்போ நம்ம எதை எங்க இருந்து ஆரம்பிச்சோம்? மனவளக்கலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆரம்பிச்சோம். அப்போ எல்லாமே வெளிதான் என்றதை இப்பொழுது நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்போ நம்ம எல்லாத்தையும் என்ன சொல்றோம்? பொருள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பேப்பர் ஒரு பொருள், மைக் ஒரு பொருள், நீங்க நாங்க எல்லாரும் ஒரு பொருள் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் பொருளா நிகழ்ச்சியா? பொருளா நிகழ்ச்சியா? எல்லாம் நிகழ்ச்சி தான். பொருள் என்றால் அது எப்பவுமே இருக்கணும், அதுக்கு பேர் தான் பொருள். இருக்கிறது நின்னு போச்சுன்னா அது ஒரு ஒரு கட்டத்துல ஆரம்பித்து மறுபடியும் முடிந்து விடுகிறது என்றால் அதுக்கு பேரு நிகழ்ச்சி தானே. இப்ப நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில போயிட போறோம். அப்ப இந்த இடத்துல என்ன நடந்தது? ஒரு நிகழ்ச்சி நடந்தது, பொங்கல், தைப்பொங்கலோட நடந்தது. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே எல்லாரும் கலைந்து போய்கிட்டு போறோம். அதே போல நம்ம எல்லாரும் நிகழ்ச்சி தான் இல்லையா? நூறு வயதோ நூத்தி இருபது வயதோ இருந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன ஆகும்? பஞ்சபூத கூட்டாளாகி தானே உடம்பு. அப்ப செல்கள் எல்லாம் எதில் ஆனது? கெட்டி பொருள். நிலம், நிலம் நிலத்தோட போயிடும். உடம்புக்குள்ள என்ன இருக்கு? ரத்தம் இருக்கு. அது என்ன? நீர். அது நீர் நீரோட போயிடும். காற்று வாங்கிட்டு இருக்க மூச்சு காற்று காற்று காற்றோட போயிடும். சரிங்களா? உடம்புக்குள்ள சுத்திட்டு இருக்க விண்ணாகிய உயிர், அது உயிர் விண் விண்ணோட போயிடும். என்ன நிக்கும் அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் என்னென்ன பதிவுகள் செய்தோமோ, என்னென்ன ஞாபகம் வச்சிருந்தோமோ அதுதான் நிற்கும். சரிங்களா? அதுதான் ஆன்மா என்று சொல்ல சொல்லக்கூடியது. அது மட்டும் நிற்கும். எப்போ அது வெளியா மாறும் அப்படின்னா, அந்த ஆன்மா எல்லாத்தையும் அனுபவித்து முடித்து முடித்ததுக்கு அப்புறம் கடைசி காலத்துல ஆ எனக்கு இன்னும் நாம பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணுமே, இன்னும் வீடு கட்டணுமே, அதை செய்யணுமே, இதை செய்யணுமே என்று அந்த நமக்குள்ள இருக்கிற அறிவு நினைத்து கொண்டிருந்தால் என்ன ஆகும்? அது போய் வெளியோட சேருமா? சேராது. அது முடிகிற வரைக்கும் அதுக்கப்புறம் தான் அது வெளியோட போய் சேரும். சரிங்களா? இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம நம்மை பற்றி இப்போ எந்த அளவுக்கு நமக்கு தெரியும்னு புரியுதா? நமக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கோம்? நம்ம வந்து நாம வெளி அப்படிங்கிறத இப்ப தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆயிற்றா? வெளியாகிய தெய்வம் என்று புரிந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இது இந்த பொருளா நிகழ்ச்சியா என்று எதுக்காக கேட்டேன் அப்படின்னாக்கா, நம்ம நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பொருள் பொருள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதாவது பொருள் இல்லாததை பொருள் என்று சொல்லுகிறோம். அதுதான் திருக்குறள், திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. கேள்விப்பட்டிருக்கீங்களா திருக்குறள்? பொருள் அல்லவற்றை, பொருள் இல்லாததை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. மயக்கத்துல இருக்கிற பிறப்பு தான் உணர்கின்ற எல்லாத்தையும் ஒரு பொருள் என்று நினைத்து கொண்டு அது மேல போய் ஒட்டிக்குது. அது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆச்சுங்களா? எல்லாம் வெளிதான் அப்படிங்கறது அது புரிந்து கொள்ளவில்லை. அதனால அது மருண்டு போன ஒரு மயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிறப்பு என்பதுதான் அந்த குறளுக்கு அர்த்தம். பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. இப்ப நம்ம எதுவுமே பொருள் இல்லை, எல்லாம் நிகழ்ச்சி அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ உண்மையிலே எது பொருள்? வெளிதான் பொருள் இல்லையா? அந்த பொருள் எப்போது அழிந்து போகுமா? வெளி என்னைக்கும் இருக்கும் இல்லையா? தெய்வத்துக்கு வேற என்ன சொன்னாங்க? ஆதியும் அந்தமும் இல்லாத தெய்வம்னு சொன்னாங்க. இப்ப நம்ம பாக்குற பிரபஞ்சத்துல பாக்குற வெளியே பாக்குறோம், கூட எல்லா பொருட்களையும் பாக்குறோம். இதுல ஆதியும் அந்தமும் இல்லாதது எதுவா இருக்க முடியும்? வெளிதான் ஆச்சுங்களா? அப்போ பாக்குற எல்லாத்துலயும் உண்மையிலே பொருள் என்பது எது? வெளி ஒன்றுதான் பொருள், மற்றது எல்லாம் நிகழ்ச்சி. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க இன்னொரு குறள்ல? எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள்னா என்னங்க? யாருக்கு எதுக்கு மெய்ப்பொருள்னு சொல்லுவோம்?
கடவுளுக்கு தான் மேய்ப்பொருள்.
கடவுளுக்கு, தெய்வத்துக்கு, அதுக்குதான் மெய்ப்பொருள் சொல்லுவோம். அப்ப அந்த குறளுக்கு என்ன அர்த்தம்? எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருளை நம்ம பார்த்தாலும் அது உண்மையிலே பொருள் கிடையாது. எது அது? மெய்ப்பொருள் தான் அது அப்படிங்கிறது தான் அந்த குறளுக்கு அர்த்தம். மெய்ப்பொருளுக்கு இன்னொரு பேர் என்னது? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, பரம்பொருள். ஏன் அதை பரம்பொருள்னு சொன்னாங்க? பரம் என்றால் அதை தவிர வேற இன்னொன்னு இன்னொன்னு இல்லைன்னு அர்த்தம். பரம புருஷன் அப்படின்னா இருக்கிறதுலே மிக மகா பெரிய மனிதர் அவர் வந்து, அவரை விட ஒரு பெரிய மனிதர் இருக்க முடியாது அப்படிங்கறதான் பரம புருஷன். அது மாதிரி மகா அயோக்கியன்றவருக்கு என்ன சொல்லுவாங்க? பரம அயோக்கியன் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப பரம்பொருள் என்றால் என்ன?
பொருள் அது ஒண்ணுதான், வேற எதுவும் பொருள் கிடையாது அப்படிங்கிறது தான் பரம்பொருள் என்று பொருள். அப்ப பரம்பொருள் என்ன போட்டிருக்காங்க அடுத்தது? வழிபாட்டு மன்றம், பஜனை மன்றம். பஜனை என்பது வழிபாடு என்பது பொருள். வழிபடுதல் என்றால் என்ன? வழிபாடுனா என்னங்க?
இறைவனை வணங்குதல்.
வணங்குதல் என்று அர்த்தம். வழிபாடு என்றால் இப்போ ஒரு இடத்துக்கு நீங்க உங்களுக்கு போறதுக்கு வழி தெரியல, ஒருத்தர் கேக்குறீங்க, அந்த பக்கமா போங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாரு. அப்போ அந்த வழியில நீங்க போறீங்க இல்லையா, அது வழிபடுதல். அப்ப பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க வாழ்ந்து பார்த்ததுல இந்தந்த காரியங்கள்லாம் செய்யலாம், இந்தந்த காரியங்கள்லாம் செய்யறதுக்கு தகாதது என்பது சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வழியில போறது வழிபடுதல். வழிபடுதல் என்பது பொருள் இல்லையா? அப்போ நம்ம எதுக்காக இங்க கூடியிருக்கோம்? பரம்பொருள் வழிபாட்டு மன்றத்துல எதுக்காக கூடியிருக்கோம்? பரம்பொருள் இருக்கு, வெளியாக இருக்கிறது. அந்த பரம்பொருளை உணர்ந்து கொள்வதற்காக, அது உணர்ந்து கொள்ளும் வழியில் செல்வதற்காக நம்ம கூடியிருக்கோம். அதுதான் பரம்பொருள் வழிபடு மன்றம் என்று பெயர். மன்றம் என்றால் கூடுகின்ற இடம். சரிங்களா? பரம்பொருள் தான் எல்லாம் உண்மையில் பொருளாக இருக்கிறது என்பதை உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொள்வதற்காக கூடுகின்ற முறை முறைக்கு பெயர் வழிபாடு. ஆச்சுங்களா? இப்ப எல்லாம் தெய்வம்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பார்க்கும் பொருட்கள் எல்லாம் தெய்வம் என்று கண்டுபிடிச்சிட்டோம். நம்மளும் தெய்வம்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம நாம் யார் என்று ஆரம்பித்ததுல எங்க இருந்து வந்திருக்கு? மூணு கேள்வி சொன்னோம், மூணு அடங்கி இருக்கு நான் யார் என்றதுல. என்னென்ன கேள்வி? எங்க இருந்து வந்திருக்கோம், இப்ப என்னவாக இருக்கிறோம், இனி என்ன செய்யணும் அப்படிங்கிற மூன்று கேள்வி அடங்கியிருக்கு. இப்ப மூன்று கேள்விக்கு நமக்கு பதில் தெரியுமா? எங்க இருந்து வந்திருக்கோம்? நம்ம
வெளியில இருந்து வந்திருக்கிறோம்,
வெளியில இருந்து வந்திருக்கோம். என்னவாக இருக்கிறோம்?
தெய்வமாக இருக்கிறோம்.
மனி தெய்வம் வந்து மனிதனாக இருக்கிறோம். மாறி மாறி உருமாறி வந்து மனிதனாக, மனிதன் என்று சொல்லக்கூடிய தெய்வமாக நாம இருக்கிறோம். அப்போ தெய்வமாக நம்ம எல்லாம் இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம என்ன செய்யணும்? துன்பம் கொடுக்க கூடாது.
நல்லது செய்யணும்.
டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், ஒரு டூ ஒரு டோன்ட் இல்லையா? ஏன் டோன்ட் என்னது? யாருக்கும் துன்பம் செய்யக்கூடாது. ஏன் தெய்வம் இன்னொரு தெய்வத்துக்கு துன்பம் தரலாமா? தரக்கூடாது இல்லையா? அதுவும் தெய்வம் இதுவும் தெய்வம், அதில் எங்க துன்பம் தரத்துக்கு என்ன இருக்கு அங்க வந்து? அப்போ செய்யக்கூடாதது ஒன்று, யாருக்கும் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரக்கூடாது என்பது முதல்ல. அப்ப என்ன செய்யணும்? சந்தர்ப்பவசத்துல யாரோ ஒருத்தருக்கு துன்பத்துல அவருக்கு துன்பப்படுறாரு, அப்ப இன்னொரு தெய்வம் இன்னொருத்தர் என்ன செய்யணும்? அந்த துன்பம் நீங்குவதற்கு உதவி செய்ய வேண்டும்.
சரிங்களா? ஏன்? வெளியா இருக்கிற தெய்வத்துக்கு ஒன்னும் கருவி கிடையாது, அது வந்து அந்த துன்பத்தை நீக்க முடியாது. கை கால் அறிவு ஆற்றலோட இருக்கிற இன்னொரு தெய்வம் தான் அந்த துன்பத்தை போய் நீக்கணும் இல்லைங்களா? உண்மைதானா? அப்போ மூன்றுத்துக்கும் நம்ம பதில் கண்டுபிடிச்சிட்டோமா? எங்க இருந்து வந்தோம்? நம்ம வெளியில இருந்து வந்திருக்கிறோம்.
வெளியில இருந்து வந்தோம்.
என்னவாக இருக்கிறோம்?
மனிதனாக இருக்கிறோம்.
மனிதன் என்ற தெய்வமாக இருக்கிறோம். நம்மை போலவே எல்லாமே மனிதன் என்ற தெய்வமாக இருக்கிறது. அப்ப என்ன செய்ய வேண்டும்?
நல்லது செய்யணும்,
யாருக்கும் துன்பம் தரக்கூடாது, துன்பப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான். சரிங்களா? இப்போ சரி, இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. என்ன செய்யணும்? நம்ம
உதவி செய்யணும்,
துன்பம் தரக்கூடாது. டூ அண்ட் don't நான் சொல்லியிருக்கேன். யாருக்கும் துன்பம் தரக்கூடாது. யாராவது சந்தர்ப்பத்துல துன்பப்பட்டா
உதவி செய்யணும்.
உதவி செய்ய வேண்டும். இது சொல்லாமா? நம்ம ஒரு வாக்குறுதியா எடுத்துக்கலாமா?
நிச்சயமா
இந்த பொங்கல் நல்ல நாள்ல இதை ஒரு வாக்குறுதியா நம்ம எடுத்துக்கலாமா? ஓகே, நான் சொல்றேன், திருப்பி சொல்லுங்க. நான் எனது வாழ்நாளில்
நான் எனது வாழ்நாளில்
யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன். ஏன்? எல்லா பொருட்களும் தெய்வமாகவே இருப்பதனால், நான் தெய்வமாகவே இருப்பதனால் நான் யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு
உதவி செய்வேன்.
என்னால் ஆன உதவிகளை செய்வேன். இன்னொரு தடவை சொல்லாம, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னாலான உதவிகளை
என்னாலான உதவிகளை
செய்வேன். சரிங்களா? இப்ப வாக்குறுதி எடுத்தாச்சு. இதை நம்ம வெளியில போயிட்டு இதை அப்படியே கடைபிடிச்சிடலாமா? ஈஸி தானா? இது வந்து ஈஸி தானேங்க. இதுல இது இதுல ஏதாவது கஷ்டம் இருக்கா?
இல்லை,
யாருக்கும் துன்பம் தராம இருக்கிறது கஷ்டமா? யாராவது துன்பப்பட்டாங்கன்னா அந்த துன்பம் நீங்கிறதுக்கு உங்களால என்ன செய்ய முடியும்? நீங்க போய் பெரிய ஒரு டாக்டரா இருக்க வேண்டாம், ஒரு ஆபரேஷன் செஞ்சு உங்களால முடியாது. பட் அவருக்கு அந்த நேரத்துல என்ன உதவி செய்யுமோ செய்ய வேண்டுமோ அதை செய்யலாமா இல்லையா? சரிங்களா? அப்போ இந்த ரெண்டும் செய்யறது எளிது தானே. இப்ப நம்ம இந்த கூட்டம் முடிஞ்சு வீட்டுக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் இதை நம்ம கடைபிடிப்போமா? எல்லாரும் வந்து
முயற்சி செய்ய வேணும்.
முயற்சி செய்ய வேண்டும். ஆனா கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்தான்.
ஏன்?
ஏனென்றால் நம்ம வெளியில இருந்து நேரடியா மனிதனா வரவில்லை. வழியில என்னென்ன வாழ்ந்திருக்கோம்? நம்ம வந்து புழுவாக இருந்திருக்கிறோம், பூச்சியாக இருந்திருக்கிறோம், விலங்கு இனங்களாக இருக்கிறோம், சிங்கமாக இருந்திருக்கோம், புலியா இருந்திருக்கோம், கரடியா இருந்திருக்கோம், பாம்பாக இருந்திருக்கிறோம்.
பாம்பாக இருந்திருக்கும்.
எல்லாமாகவும் இருந்து ஆதிகால மனிதனா இருந்து, ஆதிகால மனிதன் என்ன பண்ணான்? வேட்டையாடி தான் சாப்பிட்டான் இல்லையா?
ஆமா ஆமா.
கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து உயர்ந்து அறிவு நிலையில உயர்ந்து உயர்ந்து இப்போதைக்கு இந்த நிலையில மனிதனா இருக்கிறோம். அப்ப வந்த வழி, எப்ப வரும் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம என்ன நடந்திருக்கு? நடந்த எல்லா பதிவுகளையும் நமக்குள் கூட்டிக் கொண்டு இருக்கிறோம். அப்ப நமக்குள்ள என்னென்ன பதிவு இருக்கு? பாம்புக்கான பதிவு இருக்கு, புலிக்கான பதிவு இருக்கு, கரடிக்கான பதிவு இருக்கு, எல்லா பதிவும் இருக்கு.
புழுவுக்கான பதிவு இருக்கு.
அதனாலதான் இது கொஞ்சம் கஷ்டம்.
எஸ்
அப்ப என்ன செய்யணும்? நம்ம இந்த பதிவுகளை மாற்றுவதற்கு பயிற்சிகள் நம்ம செய்யலாம்.
எஸ்
இந்த பயிற்சிகளுக்கு பெயர் தான் யோக பயிற்சிகள் என்று பெயர்.
இப்பதான் வர்றீங்க உங்களோட பாயிண்ட்.
வந்துட்டோம் இல்லையா?
ஆமா
சரிதானே இப்ப வந்திருக்கிறது?
நல்ல ஒரு பாதையில கொண்டு வந்திருக்கீங்க.
என்னங்க?
நல்ல ஒரு பாதையில கொண்டு வந்திருக்கீங்க.
சரி, நல்ல ஒரு பாதைக்கு பாதையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
ம்.
அந்த பாதையில பயணிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இது எப்படி அப்படின்னாக்கா, இப்ப நம்ம தெரிந்து கொண்டது எந்த எப்படி தெரிந்து கொண்டோம் என்றால், எல்லாரும் இதுக்கு போயிருக்கீங்களா? பாரிஸ்க்கு போயிருக்கீங்களா?
ஆமா
லண்டன் போயிருக்கீங்களா?
ஆமா.
போகாத ஒரு இடம் சொல்லுங்களேன்.
அமெரிக்கா. அமெரிக்கா.
சரி, இங்க பூமியில இருக்கிறத சொல்லுங்க. அண்டம் கடைசியில போயிடும். பூமியில இன்னும் போகாத இடம் ஆஸ்திரேலியா சொன்னாங்க ஒருத்தர், அமெரிக்கா சொன்னாங்க. சரி, நியூயார்க் எடுத்துக்குவோம். நியூயார்க் இன்னும் போன போகலன்னு வச்சுக்கோ. நம்ம வந்து இப்போ நம்ம நியூயார்க் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், பிளான் போடுறோம். அப்ப என்ன செய்வோம்? கூகுள் மேப் எடுப்போம் இல்லையா? கூகுள் மேப் எடுத்து அதுக்கு ஒரு பிளான் போடுவோம். ஓகே, இங்க இருந்து ஃப்ளைட்ல இதுக்கு போவோம், அங்க இருந்து இந்த இந்த வழியில போனோம்னாக்கா நம்ம என்னது சுதந்திர தேவி சிலையை பார்க்கலாம், அங்க போயிட்டு சாப்பிடலாம், இன்னும் வேற என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் நம்ம இங்க இருந்தே பிளான் போட்டுடலாம் இல்லையா? நியூயார்க் போறதுக்கு இங்க இருந்து உட்காந்து பிளான் போட்டுடலாம் இல்லையா? ஆச்சுங்களா? அப்ப பிளான் போட்டுட்டு நான் நியூயார்க் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
நோ.
என்னங்க?
இப்ப சொல்லலாம்.
கூகுளுக்கு போனாலே உலகத்தை பார்த்த மாதிரி தான்.
பார்த்த மாதிரி.
ஏ ஏண்டா
ஆனா whether have you really seen it or not?
Real இல்லை, ஆனா பார்த்த மாதிரி இருக்கும்.
போட்டோல பார்க்கலாம், போட்டோல பார்க்கலாம்.
Yeah.
கூகுள் எர்த் வச்சு நீங்க ஸ்ட்ரீட் வியூ கூட பார்த்துடலாம், Street view கூட பார்த்துடலாம்.
Yeah, Google Earth. Yeah. Street view கூட பார்த்தோம்.
ஆனா whether have you really seen it or not? Have you enjoyed the enjoyed New York or not?
No.
எப்ப செய்வீங்க? உண்மையிலே நீங்க அந்த பிளான் படி அங்க போயிட்டு அங்க உட்கார்ந்து சாப்பிடணும், இல்ல அந்த இடத்துக்கு போகணும். போனாதானே அதெல்லாம் செஞ்சதா அர்த்தம், நியூயார்க் உண்மையிலே போனதா அர்த்தம். ஆச்சா? அப்போ இப்ப நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? சில பயிற்சிகள் செய்தா நம்ம இந்த விலங்கின பதிவுகளிலிருந்து மாற்றி மனித பண்பாகிய யாருக்கும் துன்பம் செய்யாம இருக்கிறதும் துன்பப்படுபவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நல்ல மனித தன்மைகளை நம்ம வெளிக்கொண்டு வரலாம் என்பது நமக்கு பிளான் போட்டு இப்ப நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா?
Yeah.
அப்போ உண்மையிலே அதை செய்யணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு இந்த பயிற்சிகளை வந்து நம்ம செய்யணும்.
Yeah.
அதைத்தான் மனித குல வாழ்வுக்கு வழிகாட்டுவதற்காக வேதாத்ரி மகரிஷி அவர்கள், வேதாத்ரி மகரிஷி பார்த்திருக்கீங்களா யாராவது?
இல்ல.
போட்டோல பார்த்ததில்ல. சரி, நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணுங்க, தெரியும், அவருடைய போட்டோ வரும்.
இந்தியால இருக்காரா அவர்?
டூ தௌசண்ட் சிக்ஸ் வரைக்கும் இருந்தார் அவரு. தொண்ணூத்தி ஆறு வயது அவர் மறையும் போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல பிறந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் அவர் இருந்து பயிற்சிகள் எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காரு.
ஆமா, தமிழ்நாட்டுலயா?
ஆமா, தமிழ்நாட்டுல. ம் வேதாத்ரி மகரிஷி அப்படின்ட்டு தேடி பாருங்க. நான் வேணா அங்க ஃபோல்டர்லாம் வைக்கிறேன் வெளியில வந்து, அப்புறம் வாங்கி கொள்ளலாம் நீங்க வந்து. அதுல என்ன பயிற்சிகள் அப்படின்ட்டு கொஞ்சம் லேசா உங்களுக்கு சொல்றேன் நான் வந்து. என்ன பயிற்சிகள் என்றால், நம்ம இதை கடைபிடிப்பதற்கு, இந்த இரண்டே இரண்டு விஷயங்களை கடைபிடிப்பதற்கு நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, மனம் இருக்கிறது. இது மூணு சேர்ந்ததானே நம்ம, இல்லையா? உடல், உயிர், மனம் அல்லது அறிவு என்ற மூன்று நமக்குள்ள இருக்கு. அப்போ யாருக்கும் நன் தீமை செய்ய மாட்டேன், தீமை துன்பப்படுபவர்களுக்கு நன்மையே செய்வேன் அப்படின்ட்டு நம்ம மனதால இப்ப முடிவு எடுக்கிறோம் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம ஆசைப்படுற எல்லாத்தையும் நிறைவேற்றி கொண்டு அதுக்கப்புறம் கடைசி காலத்துல என்னவா இருக்கணும்? அப்பா எல்லாத்தையும் முடிச்சாச்சு, இனி நான் நிம்மதியா போய் சேருவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணுமா இல்லையா?
நிச்சயம்.
ஐயோ இன்னும் அது இருக்குதே இது இருக்குதே அப்படின்னு இருந்தா நிம்மதியா போய் சேருவோமா நம்ம?
No.
அப்ப அந்த அமைதியான மனநிலையோடு நம்ம முழு வாழ்நாளையும் வாழ வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்றால் உயிரை நம்ம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்புறம் உடலுக்கு நோய் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடலுக்கு நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மனம் மனம் வந்து நம்ம அது செய்ய நினைத்ததை செய்யறதுக்கு அதுக்கு முடியாது. போய் உடல் எங்க நோய் இருக்கோ அதுக்குள்ள போய் மாட்டிக்கும். அப்பா எப்படா இந்த வலி நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ முதல் முதல்ல என்ன செய்ய வேண்டும் என்றால் உடலுக்கு எந்த நோயும் வராமல் நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஏதாவது நோய்கள் இருந்தா கூட அது போற மாதிரி அந்த உடற்பயிற்சி இருக்கணும். அதை தான் நமக்கு வந்து எளிய முறை உடற்பயிற்சி என்ற முறையில் நமக்கு சில உடற்பயிற்சிகளை மனவளக்கலை யோகாவில் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த உடற்பயிற்சிகள்லாம் என்ன அப்படின்னாக்கா, என்ன பஞ்சபூத கூட்டு தானே உடம்பு, நிலமாக கெட்டி பொருளாக உடல் இருக்குது, அதுக்கு இடையில உயிராக நுண்துகள்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது ரெண்டுத்துக்கும் இடையில இணக்கமாக இருப்பதற்கு இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்று சொல்லக்கூடிய நீர், வெப்பம், காற்று, இது மூன்றும் இடையில ஓடிட்டு இருக்கு. அந்த மூன்று ஓட்டங்களையும் நம்ம ஒழுங்காக வைத்துக் கொண்டோம் என்றால் உடலுக்கு எந்த நோயும் இல்லாமல் நாம் பார்த்து கொள்ளலாம். அதுக்கு சில உடற்பயிற்சிகள் இருக்கிறது. அதுக்கப்புறம் நீண்ட ஆயுள் வாழணும் இல்லையா? அப்போ உயிருக்கு காயக்கல்ப பயிற்சி என்ற ஒரு பயிற்சி இருக்கிறது. காயம் என்றால் உடல், கற்பம் என்றால் உறுதியாக வைத்துக் கொள்வது, இளமையோடு வைத்துக் கொள்வது, நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு வைத்துக் கொள்வதற்கு காயக்கல்ப பயிற்சி. என்னுடைய அவங்களுடைய விருப்பம் இல்லாம உயிர் உடம்ப விட்டு போகக்கூடாது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஓகே நான் இப்ப ரெடி, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் செய்ய வேண்டிய நினைத்து செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் நான் செய்து முடித்தாகிவிட்டது, இனி நான் அந்த பரம்பொருளை நோக்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்ற நிலையில விடுறதுக்கு ரெடியா இருக்கணும். அப்போ நீண்ட ஆயுள் அந்த அளவுக்கு வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு உயிரை உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு பயிற்சி இருக்கிறது. அதற்கு பெயர் காயகல்ப பயிற்சி. முக்கியமாக இந்த இள வயதில் இருக்காங்க இல்லைங்களா, எப்படி இந்த உயிர் உடம்புக்குள்ள இருக்கு? உயிர் வந்து லேசான பொருள் இல்லையா? இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பூமியுடைய நேரம் என்னங்க, டைம் இருக்கா? நைன் தேர்ட்டியா? பத்து மணிக்கு நீங்க முடிக்கணும் இல்லையா சார்? இப்போ விண் அணு என்பது நம்ம பூமியை குறுக்குல எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா என்னன்னா கெட்டியான பொருள்ல நடுவுல இருக்கும். ஆழமா போக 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 தங்கம் அந்த மாதிரி பொன் போன்ற உலோகங்கள்லாம் கடினமான பொருள்லாம் உள்ள இருக்கும். மேல வர வர இரும்பு, அலுமினியம் போன்ற அடர்த்தி கம்மியான பொருட்கள்லாம் மேல இருக்கும். அதுக்கு மேல தண்ணி, இன்னும் அடர்த்தி குறைவானது. அதற்கு மேல காற்று. காற்றுலயும் ஆக்சிஜன் வந்து கொஞ்சம் தூரம் இருக்கும், அதுக்கு மேல லேசான காற்று தான் இருக்கும். அதுக்கு மேல உயிர், அதாவது விண் அப்படிங்கிறது விண்வெளின்னு சொல்றோம் இல்லையா, எல்லா இடத்துலயும் விண்கள் நிறைந்திருக்கிறது. அந்த விண் என்பதுதான் நம்ம உடம்புக்குள்ள உயிராக இருக்கிறது ஆச்சுங்களா. அப்போ உண்மையிலே இந்த இந்த பொருட்கள்லாம் உடம்புக்குள்ள இருக்கிறது வந்து உண்மையிலே எங்க இருக்க வேண்டும் என்றால் விண் விண்ணோடு இருக்க வேண்டும், காற்று காற்றோடு இருக்க வேண்டும், நீர் ரத்தம் நீரோடு இருக்க வேண்டும், உடல் நிலத்தோடு இருக்க வேண்டும். ஆனா அவ்வளவு லேசான பொருள் வந்து விண்ணானது எப்படி உடம்புக்குள்ள இருக்கிறது என்றால் இடையில இருக்கிற அந்த மூன்று இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டமும் அந்த உயிர் துகளை நம்ம உடலுக்குள்ள பிடித்து வைத்துக் கொண்டிருப்பதற்கு ஒரு ஒரு திரவம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. அதற்கு பெயர் விந்துநாத திரவம் என்று பெயர். அந்த விந்துநாத திரவம் உருவாகின்ற வெளிப்படுகின்ற காலம் இந்த பதினெட்டு டீனேஜ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா, பதிமூணு பதினாலு வயசுல வந்து வெளியாக அபரிமிதமாக வருவா உருவாகின்ற திரவம் வந்து வெளியாகக்கூடிய காலம். அதை நல்ல முறையில் பாதுகாத்து கொண்டால் நமது உயிரை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதை எப்படி நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்வது என்பதற்கு காயகல்ப பயிற்சி என்ற ஒன்று இருக்கிறது. முக்கியமா இவ்வளோ இளம் குழந்தைகளை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் இதையெல்லாம் செய்து நான் இது இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா, மனதை கொண்டுதான் நினைக்கிறோம். நான் ஒரு வீடு வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா. அது பார்க்கறது எல்லாத்தையும் ஆசைப்படும் மனம் வந்து. ஆனா சிலது நமக்கு இருந்தா போதும் இல்லையா. அப்போ எது உண்மையில் எனக்கு வேண்டியது, எது எனக்கு தேவையற்றது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு தேவையானவற்றை நல்ல முறையில் திட்டமிட்டு சரியான வழியில் அடைவதற்கு மனதுக்கு ஒரு ஒரு பயிற்சி வேண்டும். மனதுக்கு உறுதி இருந்தாதான் இதுதான் எனக்கு வேண்டும், இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத குப்பை என்று விலக்கிவிட்டு தெரிந்து கொண்டு அந்த பொருளை எப்படி அடைந்து கொள்ளலாம் என்பதை தெரிவதும் இதுதான் மனம் தான். ஆக உடலுக்கு பயிற்சி, உயிருக்கான காயகல்ப பயிற்சி, மனதுக்கான பயிற்சி, எதை வைத்துக் கொள்வது எதை விட்டு விடுவது என்பதை தெரிந்து கொள்வதற்கான அகத்தாய்வு பயிற்சி, இந்த பயிற்சிகள் எல்லாம் சேர்ந்து கடைசியாக இந்த பிரம்மம் என்றால் என்ன, இறைவன் என்றால் என்ன என்பதை இப்பொழுது நாம் பேசியதையே இன்னும் நன்கு ஆழமாக தெரிந்து கொள்ளக்கூடிய பிரம்மஞான பயிற்சி, இவை எல்லாம் கலந்ததுதான் மனவளக்கலை யோகா என்ற பயிற்சி. இதை தான் நமக்கு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த பயிற்சியை அளிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல நாளில் இதுவரை ஒரு அமைதியாக இருந்து இதை உள்வாங்கிக் கொண்ட அனைவருக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நாம் அனைவரும் அருட்பேராற்றல் பரம்பொருள் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வளமோடு வாழ்வோமாக என்று வாழ்த்தி உங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அமர்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மிகவும் அறிவுபூர்வமான சிந்திக்கக்கூடிய வகையில் சிறப்புரையாற்றிய பேராசிரியர் அல்நுதி பழனிவேல் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி திரு சுரேந்திரன் அவர்கள் கௌரவிப்பார்.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ண
இல்ல, அற்புதமாக இருந்தது. பிரயோசனமாக இருந்தது.
குழந்தைங்களுக்கெல்லாம் புரிஞ்சா நல்லா.
குழந்தைகளுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும் தொடர்ந்து.